பா,
ஐயா வாயா, வா வாயா. என்னய்யா?
கணக்கு புள்ள இந்த நோட்டெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
குடியா.
அப்பா,
என்னய்யா, என்ன விஷயம்?
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமாப்பா?
முதல்ல உட்கார்.
இல்லப்பா, பரவாயில்ல, இருக்கட்டும்.
சேது, அப்படிலாம் சொல்லாதய்யா, உக்காரு.
உட்காரியா,
சரிங்கப்பா.
சொல்லுயா.
நீங்க பேசினதையெல்லாம் நான் கேட்டுட்டு தான்ப்பா இருந்தேன். எந்த வகையிலையும் நான் கஷ்டப்படுறதாவோ இல்லை வேதனையில் இருக்கிறதாவோ நினச்சி உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்கப்பா. எனக்கு இந்த உலகத்துல நீங்க தான் ரொம்ப முக்கியமே தவிர வேற யாரும் முக்கியம் இல்லப்பா. நான் எங்கேயோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு அவளை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். உங்க இடத்துல வேற யாராவதா இருந்திருந்தா கௌரவம், அந்தஸ்து, அது இதுன்னு ஏதாவது சொல்லி இந்த சம்மந்தம் நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுன்னு தட்டி கழிக்கதான் பார்த்துருப்பாங்க. ஆனா நீங்க அப்படி யோசிக்கவே இல்லப்பா. என் மவனோட சந்தோஷம்தான் முக்கியம்னு எனக்காக அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிய. ஆனா என்ன, நான் ஆசைப்பட்டு செஞ்ச கல்யாணம் தான் இப்போ உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு ஒரு அவமானத்தை தேடி தந்துருச்சு. இப்ப கூட அதை நினைக்கும் போதுதான் நான் ஏன் தான் இப்படி ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்படணும்னு நினைச்சு நினைச்சு என் மனசு நொந்திருக்கனே தவிர மத்தபடி நான் யாரையும் பிரிஞ்சிருக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்படலப்பா. நான் மறுபடியும் சொல்றேன்ப்பா, எனக்கு நீங்க தான் ரொம்ப முக்கியம். நான் தனியா இருக்கன்றதெல்லாம் நினைச்சு நீங்க கஷ்டப்படாதீங்கப்பா. நான் நல்லாதான்ப்பா இருக்கேன்.